கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். தாவீது ஆண்டவரிடத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே தாவீது ஒரு வார்த்தையை சொல்கிறார். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்கணும். அப்படி என்றால் தாவீதினுடைய வாழ்க்கையிலே பிரகாசம் இல்லை. சூழ்நிலைகள் நிமித்தமாய் தாவீது நெருக்கப்படுகிறான், போராட்ட களத்திலே நிற்கிறான். எங்கு திரும்பி பார்த்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்களை பார்க்கிறான். இதனால் மனதிலே வருகிற ஒரு வார்த்தை, கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இந்த உலகத்திலே வாழ்கிற ஜனத்திற்கு எங்கு பார்த்தாலும் நெருக்கங்கள் தான். சுதந்திரமாக ஒரு ஆசீர்வாதத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்திலே நெருக்கம், வேலை ஸ்தலத்திலே நெருக்கம், செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு நெருக்கத்தை தான் ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீதினுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட நெருக்கங்களோடு அவன் கடந்து போகிறான். நெருக்கத்தின் மத்தியிலே ஒரு வார்த்தை தான் இது, கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நம்முடைய தேவன் ஒளியாயிருக்கிறார். மல்கியா 4:2 வேதம் சொல்லுகிறது, அவர் நீதியின் சூரியன். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசிக்கிற முகம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகளை, போராட்டங்களை, பிரச்சனைகளை காணும் பொழுது நம்முடைய முகம் அழுக்கடைந்து போகிறது, இருளாய் மாறிப்போகிறது. யோபு சொல்லுகிறார், யோபு 16:16 அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைந்தது, மரண இருள் என் கண் இமைகளின் மேல் உண்டாயிருக்கிறது. அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைந்து போயிருக்கிறது, இருளாய் மாறி போயிருக்கிறது. துக்கத்தின் நிமித்தமாய் அழுகிற ஒரு மனிதனுக்குடைய முகம் அழுக்கடைந்ததாய் காணப்படுகிறது. அதுதான் இந்த உலகம். ஆனால் கர்த்தர் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில எது உங்கள் வாழ்க்கையில இருளாய் தோன்றுகிறதோ அந்த இருளை நினைத்து கலங்காதிருந்து ஆண்டவர் என் வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுவார், என் குடும்பத்தை பிரகாசிக்க பண்ணுவார், என் பிள்ளையின் வாழ்க்கையிலே ஒரு பிரகாசத்தை உண்டு பண்ணுவார் என்கிற நிச்சயம் எப்பொழுது வரும் என்று சொன்னால், எஸ்றா 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே எஸ்றா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். ஏனென்றால் எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேல் பெருகி இருக்கிறது. நம்முடைய அக்கிரமங்கள் தலைக்கு மேலே பெருகி இருக்கும் பொழுது நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போகிறது, கலங்கி போகிறது, தவிக்கிறோம், இருளி நிமித்தமாய் நாம் வாடுகிறோம். ஆனால் இந்த உலகத்திலே நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். தாவீது சொல்லுகிறான், கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். பொல்லாத உலகத்திலே வாழ்கிற நமக்கு, எங்கு பார்த்தாலும் இருள் நிறைந்த உலகத்திலே வாழ்கிற நமக்கு நீதியின் சூரியனாய் சர்வ வல்லமை படைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுவார். பிரகாசத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக வாழ நம்மை தேவ கரத்தில் அர்ப்பணிப்போம். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.